Content அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நீங்க ஃபேமிலி அப்படி அதுக்குள்ள சிதைக்கிறீங்களோ அப்படிங்கிறது ஒரு விஷயம். இந்த தப்பு தப்பா சப்ஸ்கிரிப்ஷனுக்காக தப்பு தப்பான வழியில சோசியலை வந்து அட்டாக் பண்ண அரெஸ்ட். ரீசெண்டா பீடி சுத்துற ஒருத்தரோட பொண்ணு IAS ஆயிருக்கு, அது பெருமை. அவங்கள காமிங்க, அப்பதான் படிச்சு என்ன பண்ணுன்னு தெரியும். கொஞ்சம் உஷாரா முழிச்சுக்கிட்டா நல்லது. நம்மளுக்கு நெட்டும் கொஞ்சம் சேவ் ஆகும், கொஞ்சம் நம்ம நட்டும் கலடாம இருக்கும். அதை வந்து நம்ம விடாம பாக்குறோம். அவங்க எப்ப கல்யாணங்கிறத கீழே வேற கமெண்ட்ல கேட்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு வேற வேலை வெட்டியே இல்லாதவங்க அதை வேற லிஸ்ட் வெட்டியா கேட்பாங்க. அப்புறம் வந்து கல்யாணம் ஆக போதும்னு சொல்லி நாளைக்கு நாளானிக்குன்னு ஒவ்வொரு நாள் போடுவாங்க பாருங்க, இன்னைக்கு இத்தனாவது நாள். மத்த பெண்களா ஆடை இல்லாம பாக்குற ஆண் தன்னோட மனைவியோ தன்னோட தங்கையோ தன்னோட தோழியோ அம்மாவோ பர்ஃபெக்டான ட்ரெஸ்ல இருக்கணும்னு மட்டும்தான் நினைப்பாங்க. நீ அரைக்குறை ஆடை போட்டுட்டு வான்னு எந்த ஆணும் சொல்ல மாட்டான். ஏன்னா ஆல்ரெடி இங்க நிறைய இருக்கு பிரச்சனைகள். போதையில இருக்காங்க, சின்ன வயசுலயே கஞ்சா பழக்கங்கள் வந்துருச்சு, இருக்க வேண்டிய சூழல் வந்துருச்சு. வியூஸ்க்காக என்ன வேணாலும் பண்ணுவோம் நாங்க. பார்க்க நீங்க தான் தத்திங்க இருக்கீங்க எல்லாங்கிற மாதிரி இருக்கு.
IBN நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட motivational speaker Janaki Sundararajan ma'am join பண்ணியிருக்காங்க. வணக்கம் மேம். இந்த கப்புள் இன்ஃப்ளூயன்சர்ஸால ரொம்ப பிரச்சனையா இருக்கு மேம். எல்லாருக்குமே ஆசைன்றது இருக்கு மேம். நம்மளும் வந்து ட்ரெண்ட் ஆகணும், பணம் சம்பாதிக்கணும், அந்த ஆசை என்கிட்ட கேட்டா எனக்கும் அந்த ஆசை இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஆனா ஏதோ ஒரு தப்பான வழிகள்ல போறாங்களோ இந்த கப்புள் இன்ஃப்ளூயன்சர்லாம் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள இருக்கு மேம். அதை பத்தி உங்களுடைய
ஆக்சுவலாக சோசியல் மீடியா வந்தப்போ இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. எல்லாரும் இண்டிவிஜுவல் பர்சனாக ஃபஸ்ட்டு இந்த டிக்டாக் அப்படிங்கிற ஒரு மீடியாவில் எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் நிறைய சோசியல் மீடியா வந்ததுனால இப்போ வந்து பேரா பண்ணுறாங்க. இதில் தப்புகள் நடக்குதா இல்லை அவங்க சரியாக போகிறாங்களா அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம் அப்படின்னா, கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் எல்லாருக்குமே ஒரு வியூஸ் வர வரைக்கும் எல்லாருமே நார்மலாக தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து இன்ஃப்ளூயன்சர் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு செலிப்ரிட்டியாக க்ரியேட் ஆகிறப்போ அவங்க வந்து அவங்கள க்ரூமிங் பண்ணிக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம்
க்ரூமிங் ஆமாம் பண்ணணும்ல, நாங்களும் வளர்றப்போ வளர்ந்ததுக்கான ஒரு அடையாளமாக நிறைய விஷயத்த அவங்க தெரியப்படுத்துகிறாங்க. அதை நம்ம பார்க்குறப்ப நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா, ஓ நம்மளும் இப்படி ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கனால இது எனக்கு தப்பு இல்லை தான், ஆனால் ரொம்ப பகிரங்கமாக பண்ணுறாங்களோ அப்படிங்கிறது தான் எங்கிட்டையும் இருக்கிற ஒரு கேள்வி.
ம்
எப்படின்னா, ஷூட் அப்படிங்கிறத மீறி டோட்டல் வீட்டை காமிக்கிறதுலேருந்து bathroom, toilet, A to Z அவங்க, அதாவது அவங்களுக்குள்ள ஒரு சில விஷயங்களை மட்டும் மறைச்சிட்டு பாக்கி எல்லாத்தையும் காமிக்கிறதுனால மக்களுக்கு இதை நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிட்டோங்கிறனால காமிக்கிறீங்களா இல்லை எதை தெரியப்படுத்துறீங்கிறதான். பெரிய ஆள் ஆகலாம், நீங்கள் பர்டிகுலராக ஒரு இடத்துல வெளியில் போய் எடுத்து பேசலாம். கண்டென்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ஃபேமிலி அப்படி அதுக்குள்ளே சிதைக்கிறீங்களோ அப்படிங்கிறது ஒரு விஷயம்.
இப்போ பர்சனல் க்ரூமிங் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. இப்போ விமன்ஸ்ன்னு பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்களுடைய ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், அவங்களுடைய கலாச்சாரமா இருக்கட்டும், டோட்டலா டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த மாதிரி ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் இந்த மாதிரி கப்புள் பிளாகரா ஆகுறாங்க அப்படின்றப்ப அவங்களோட ட்ரெஸ்ஸிங்ல இருந்து டோட்டலா அவங்களோட பிஹேவியரே சேஞ்ச் ஆகுது மேம். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் நான் வீட்டுல கட்டப்பட்ட ஒரு மாடு வந்து அவுத்து விட்டா எப்படி ஆகும், அந்த மாதிரி யாரெல்லாம் முட்டி தள்ளணுமோ முட்டி தள்ளுற மாதிரி இவங்க வந்து கல்யாணத்துக்கு அப்புறமும் நீங்க எந்த ஆண்மகனும் வந்து நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அவங்க என் ஒய்ஃப் இப்படி, அதாவது மற்ற பெண்களா ஆடை இல்லாம பாக்குற ஆண் தன்னோட மனைவியோ தன்னோட தங்கையோ தன்னோட தோழியோ அம்மாவோ பர்ஃபெக்டான ட்ரெஸ்ல இருக்கணும்னு மட்டும்தான் நினைப்பாங்க.
அவுத்து விட்டதோ? யா
நீ யாருக்கும் ஒரு ஆடை போட்டுட்டு வான்னு எந்த ஆணும் சொல்ல மாட்டான். அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா ஆணை பத்தி மற்ற ஆணை பத்தி ஆணுக்கு தெரியும் அப்படிங்கிறனால. அதனால இவங்க வந்து அதான் சொல்ல, அந்த பப்ளிக்குள்ள வந்ததுனால ஒரு ஸ்டேஜ் ஒரு ஒரு ஃபெமிலியர், ஒரு அளவுக்கு ஃபெமிலியர் ஆயிட்டோம் அப்படிங்கிறதுனால அவங்களுக்குள்ளேயே ஒரு பேசிக்குவாங்க, கான்வர்சேஷன் இருக்கும். இல்லப்பா நம்ம இப்படியெல்லாம் இருக்கலாம், இப்படிலாம் இருந்தாதான் நம்ம வந்து இன்னும் வெளியில வந்து நிறைய தெரியும் வரும்.
யா கம்பேரியேஷன் போதும் மேம். அதர் ஸ்டேட்லலாம் வந்து இந்த மாதிரியான ட்ரெஸ் போட்டு தான் அவங்களுக்கு லைக்ஸ் வந்து நிறைய வருது.
ஆமா வந்தது
அவங்க எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் பெருசா கொடுக்கறது இல்ல, கண்டென்ட்லாம் எதுவுமே இல்ல. அவங்களோட ட்ரெஸ்ஸை பார்த்து ஆடியன்ஸ் வந்து உள்ள வராங்க. நம்ம ஏன் அது பண்ணக்கூடாதுன்ற ஒரு மென்டாலிட்டி இருக்கு மேம்.
ட்ரெஸ். ஆமா, ட்ரெஸ் கல்ச்சர் அப்படிங்கிறத தாண்டி நம்ம இப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத மாதிரி போயிடுது. அதான் க்ரூமிங் வந்து தன்னை வந்து நிலைப்பாட்டுல பண்றாங்களோ இல்லையோ, ட்ரெஸ் சென்ஸ்லயும் மேக்கப் சென்ஸ்லயும் நிறைய பேர் க்ரூமிங் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா அது கேமராவுக்கு தேவைப்படுது. இன்னும் ஒண்ணு, அவங்க ரெண்டு பேருக்குள்ள அதான் பணம் மோட்டிவ் ஒரு விஷயம் இருக்கும், ஃபெமிலியர் ஆல்ரெடி ஆயாச்சு, இன்னும் கொஞ்சம் லைக்கா இன்னும் அதாவது ஒவ்வொரு ஸ்டெப்ஸாக போறாங்க. இப்போ சொல்லப்போனா சோசியல் ஆக்டிவிட்டிஸ் என்ன பண்ணியிருக்காங்க, இல்லை சமூகத்துக்கு பெரிய சேவை ஏதாவது பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. ஸ்கூல்ல எல்லாம் செலிபிரிட்டியா கூட்டிட்டு போய் அவார்டெல்லாம் கொடுக்க வச்சாங்க ஒரு சில பேர்லாம்.
யா
அதெல்லாம் வந்து
ஸ்கூல் காலேஜஸ்லாம் வந்து அவங்க தான் மேம் ட்ரெண்டிங்ல இருக்காங்க.
அது எனக்கு புரியல, என்ன இது இது எதை நோக்கி போறாங்க அப்படின்னு. ஏன்னா ஒண்ணு அறிவு சார்ந்து இருக்கணும், இல்ல இப்போ ஒரு படிப்படியா முன்னேறினவங்க, அதாவது முன்னேறினா வேலை பண்ணி, நான் சொன்ன கல்லொடைச்சவன் திடீர்னு ஒருத்தன் வந்து ஒரு ஒரு கம்பெனி வச்சிருக்கான்னா அவனை கூட்டிட்டு போய் நீங்க வந்து லெசன் எடுங்க, சொல்லி கொடுங்க, இந்த மாதிரிலாம் உழைச்சா அந்த மாதிரி வர முடியும்.
அப்பெல்லாம் நான் ஸ்கூல் படிக்கும் போதும் ஐஏஎஸ் ஆஃபீஸர் வருவாரு, உங்களை மாதிரி மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் நிறைய பேர் வருவாங்க. அதுவே அவங்களுக்கு ஒரு புது உத்வேகமா இருக்கும். இப்ப இவங்கள மாதிரி ஆட்களை கூப்பிடுறதுனால அவங்களுக்கும் வந்து இவங்க தான் ரோல் மாடல், நம்மளும் ஃபியூச்சர்ல இப்படிதான் ஆகணும்ன்ற ஒரு மைண்ட் செட் வந்துருது மேம்.
நான் நிறைய இடத்துல பாக்குறது உண்டுமா. இன்னைக்கு காலேஜ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா எத்தனையோ பேர் இருக்காங்க. காலேஜுக்கு ஸ்பீச் பண்ணோமா அவங்கள கூப்பிட்டு போங்க, அவங்க முன்னாடி நீ இவங்க ஆல்ரெடி பிரபலம் ஆயிட்டாங்க, இவங்க வந்து இன்ஃப்ளூயன்ஸு மொபைலை ஓப்பன் பண்ணாலே அவங்க தான் வர்றாங்க. இனி நீங்க இவங்களுக்கு என்ன கொடுக்க போறீங்க? காலேஜ் எல்லாம் போனா கத்துதுங்க பிள்ளைங்க. இவங்களை வச்சு அப்ப அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? ஜாலியா இருக்கணுங்கிறதுக்காக எல்லாத்தையுமே ஜாலியா எடுத்துட்டு போக கூடாது இல்லையா? ஜாலிங்கிறது வந்து ஒரு டைம், பார்ட் டைம் தான். 24 மணி நேரம் ஜாலியா இருந்தா புவா கிடைக்காது, ஃபியூச்சர் கிடைக்காது. அதையே யோசிக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு வந்து இது வந்து இவங்களுடைய செயல்பாடுகளை நம்ம நிறைய வந்து அவங்கள வரவேற்கிறோமோ அப்படிங்கிறதான். இப்போ ஒரு காலேஜ் கார்பரேட்ல ஒரு பள்ளிகளுக்கு நீங்க இவங்களை கூட்டிட்டு போய் நீங்க என்ன சொல்லி தர போறீங்க? இவங்களை வச்சு நீங்க என்ன பாடம் எடுக்க போறீங்க? என்ன நீங்க வந்து மோட்டிவேட் கொடுக்க போறீங்க? என்னோட கேள்வி அதுதான். இப்போ வந்துட்டாங்க ஜாலியா இருக்குன்னா அது அவங்க தான் டிவியில பாக்குறோம், எல்லாத்துலயும் பாக்குறோமே. அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி அவங்க போயாச்சு. உங்க குழந்தைங்களுக்கு நீங்க யாரை கூட்டிட்டு போய் காமிக்கணும்? ரீசெண்டா பீடி சுத்துற ஒருத்தரோட பொண்ணு IAS ஆயிருக்கு, அது பெருமை. அவங்கள காமிங்க, அப்பதான் படிச்சு என்ன பண்ணணும்னு தெரியும். விவசாயம் எப்படின்னு அக்ரியில கொண்டே விட்டுட்டு அதுல ஒரு யாரையாவது ஒருத்தர் எப்படி களை ஊனணும், எப்படி நெல் இது பண்ணணும்னு சொல்லி சொல்லி கொடுக்க சொல்லுங்க. 2 நிமிஷம் குமிஞ்சு எந்திரிச்சா எப்படி முதுகு வலிக்குங்கிறத சொன்னாதான் ஃபியூச்சர் என்னன்னு தெரியும். ஆனா அப்படி யாரும் மோட்டிவேட் பண்ற மாதிரி எனக்கு தெரியல. படிங்கன்னு மொட்டையா சொல்லிடுறாங்க. எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், எதை நோக்கி படிக்கணுங்கிறது சொல்றது இல்ல.
எப்படி படிக்கணும்? யா,
இந்த மாதிரி செலிபிரிட்டி கூட்டிட்டு போயிட்டு எனக்கு தெரிஞ்சு தலைமை நிர்வாகம் ஏன் இப்படி பண்றாங்கங்கிறது ரொம்ப ஒரு
மேபி அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிட்டாங்களோ என்னவோ மேம்.
இல்ல ரொம்ப ஒரு குதர்க்கமான ஒரு விஷயமா தான் இருக்கு. சிரிப்பும் கூட வருது.
இந்த மாதிரியான விஷயங்கள் சமூகத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு சீர்கேடான விஷயம் நீங்க நினைக்கிறீங்க மேம்?
டோட்டல்மா எந்த அளவுக்குன்னா நம்ம லிமிட்டே வைக்க முடியாது.
ஓகே,
டோட்டலா வந்து குழந்தைங்களை வேற மனநிலைக்கு திசை திருப்பறது கூடாது. ஏன்னா ஆல்ரெடி இங்க நிறைய இருக்கு பிரச்சனைகள். போதையில இருக்காங்க, சின்ன வயசுலயே கஞ்சா பழக்கங்கள் வந்துருச்சு. பொண்ணுங்களை பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் மொபைலும் கையுமா தான் நம்ம இருக்க வேண்டிய சூழல் வந்துருச்சு. ஒரு மணி நேரத்துக்குள்ள 90 போட்டோ எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அதுல ஒன்னு எடுக்கிறதுக்கு அதை வேற செலக்ட் பண்றாங்க. அப்புறம் எப்படி போய் படிக்கிறது, அப்புறம் எப்படி நம்ம வேற மனநிலைக்கு போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறப்போ இதுவும் தேவையில்லாத ஒரு விஷயம் நினைக்கிறேன்.
இப்போ எப்படி இந்த பாசிட்டிவ் வேவ்ல வந்து கப்புள் இன்ஃப்ளூயன்சர் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் எப்படி இருக்குன்னா, அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி நல்லா வந்து காட்டிடுறாங்க. காட்டிட்டு அவங்களுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ்ல வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வந்து நாங்க வந்து பிரிஞ்சுட்டோம், எங்களுக்குள்ள வந்து செட் ஆகல, நாங்க டிவோர்ஸ் அப்ளை பண்ணோம் சொல்லி தனித்தனியா ஒரு vlog start பண்றாங்க மேம். இதுதான் இப்போ வந்து ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு.
இது வந்து ஆமா இல்லம்மா, இது வந்து ஆக்சுவலா அவங்கெல்லாம் எனக்கு நேர்ல கிடைக்க மாட்டேங்கிறாங்கிறது ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்.
இதை யாரை ஏமாத்துறாங்க மேம்? முதல்ல
இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வந்து முழுக்க முழுக்க நம்மளை வந்து கொலாப்ஸ் பண்றதுக்கான வியூஸ் வேணும், அவ்வளவுதான். அவங்கள பொறுத்த வரைக்கும் பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும். ஆக்சுவலா இதெல்லாம் உண்மை. நான் வந்து உன்னை வந்து நீ இப்போ நம்ம கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி போடுறாங்க ரெண்டு சீனு, அதை வந்து நம்ம விடாம பாக்குறோம். அவங்க எப்ப கல்யாணங்கிறத கீழே வேற கமெண்ட்ல கேட்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு வேற வேலை வெட்டியே இல்லாதவங்க அதை வேற லிஸ்ட் வெட்டியே கேட்பாங்க. அப்புறம் வந்து கல்யாணம் ஆக போதும்னு சொல்லி நாளைக்கு நாளானைக்குன்னு ஒவ்வொரு நாள் போடுவாங்க பாருங்க. இன்னைக்கு இத்தனாவது நாள், நாளைக்கு இத்தனாவது நாள், இதையும் ஒரு கோஷ்டி பார்க்க தான் செய்யுது. அப்புறம் நாங்க பிரிஞ்சிட்டோம்னு நீங்க சொன்ன மாதிரி ஆளுக்கு ஒரு பக்கம் வியூஸ் கொடுக்குறாங்க. இப்போ இது வந்து என்னன்னா வியூஸ்க்காக என்ன வேணாலும் பண்ணுவோம் நாங்க. பார்க்க நீங்க தான் தத்திங்க இருக்கீங்க இல்லங்கிற மாதிரி இருக்கு. கொஞ்சம் உஷாரா முடிச்சுக்கிட்டா நல்லது. நம்மளுக்கு நெட்டும் கொஞ்சம் சேவ் ஆகும், கொஞ்சம் நம்ம நட்டும் கலடாம இருக்கும்.
ஒரு காலத்துலலாம் வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இந்த பான் வீடியோஸ் பாக்குறவங்கலாம் வந்து நாங்க லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கோம், 18 வயசு கீழே இருக்கவங்க யார் யார் பாக்குறாங்களோ அவங்கெல்லாம் வந்து நாங்க அரெஸ்ட் பண்ணுவோம், அவங்கள வந்து விசாரிப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து ட்ரோல் ஆச்சு. அதை நிறைய மீம்ஸ் எல்லாம் ஆச்சு, நிறைய பேர் சிரிச்சு கிண்டல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
இப்போ அது எப்படி மாறி இருக்குன்னா, இன்ஸ்டாகிராம்ல வந்து சப்ஸ்கிரிப்ஷன். ஸோ என்னோட ஆடியன்ஸுக்கு மட்டும் வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா உங்களுக்காக நான் ஸ்பெஷலா வீடியோஸ் காட்டுவேன், ஸ்பெஷலா போஸ்ட் போடுவேன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ட்ரெண்ட் ஆயிருக்கு. இது வந்து கப்புள் இன்ஃப்ளூயன்சரே வந்து அவங்களோட ஒய்ஃபை வச்சும் பண்றாங்க மேம். இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாம்மா இப்போ வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்துருச்சுல, காசுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேங்கிற மாதிரி. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி ஒரு நியூஸ் படித்தேன். தன்னோட மனைவியை இன்னொருத்தர்கிட்ட பகிர்ந்து அதை வீடியோ எடுத்து வேற அப்லோட் பண்ண மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் அதான் சொல்ல, காசுக்காக எனக்கு பணம் வேணும், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. நீ கவலைப்படாத, நான் உனக்காக போகிறேன், நம்ம ரெண்டும் ஜாலியாக இருக்கணும், பணம் வரும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதுக்கு வந்து நான் வந்து ஆக்சுவலாக கல்யாணம் பண்ணுறப்போ எனக்கு தோன்ற விஷயங்களை நான் சொல்கிறேன். கல்யாணம் செய்கிறப்போ ஒரு காலம் போடணும். சும்மா போய் கல்யாணம் எல்லாம் இனிமேல் பண்ணக்கூடாது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து வாழ்வாங்களா பர்டிகுலரா நான் சொல்ல வரது என்னென்ன பிரச்சனைகள் வந்தால் பிரியலாம், எதுக்கு எடுத்தாலும் பிரியறதுக்கெல்லாம் நான் காரணங்கள் சொல்லணும். ஒரு காலம், இத்தனை காலத்தையும் அவங்க ஃபீல் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும். அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் பான் வீடியோ பண்றது, இந்த தப்பு தப்பா சப்ஸ்கிரிப்ஷனுக்காக தப்பான வழியில சோசியலை வந்து அட்டாக் பண்ண அரெஸ்ட், இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்தாதான் இது எல்லாமே டோட்டலா குறையும். இல்லைன்னா மனுஷ ஜென்மங்கள் திருந்தாது, நரகத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. நம்ம வந்து அவங்கள வந்து திருத்தணும், இல்லை இப்படியெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொன்னா கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு பணம் வந்து கண்ணை மறைச்சாச்சு. BMWல கார்ல போகணும், இந்த லக்ஸரி லைஃப் பண்ணணும், நல்லா சாப்பிடணும், பெரிய ஹோட்டல் போகணும், இதான் அவங்களோட மைண்ட்ல இருக்கிறப்போ நீங்களோ நானோ கலாச்சாரத்தையோ பண்பையோ இப்படித்தான் நடக்கணும்னு சொன்னா நம்மளை வந்து பைத்தியம்னு சொல்லி பட்டம் கட்டிடுவாங்க. இல்லைன்னா வேற ஏதாவது சொல்லி நம்மளை ட்ரோல் பண்ணுவாங்களோ ஒழிய அவங்க திருந்த மாட்டாங்க. அதனால இந்த மாதிரி சட்டங்கள் வரணும் எதிர்பார்க்குறேன். கூடிய விரைவில் வந்துச்சுன்னா எனக்கு சந்தோஷம்.
நீங்க புதுசா இருக்கு மேம் நீங்க சொல்றது.
இல்ல வரணும் வரணும், புதுசு இல்ல.
ஐ திங்க் வந்துச்சுன்னா ரொம்ப ஒரு பெரிய ஏன்
இனி நீங்க அதாவது நீங்க உங்க சௌரியத்துக்கு எடுத்துக்கிறப்போ எங்க சௌரியத்துக்கு நான் இதெல்லாம் பண்ணணும், பண்ணுனாதான் நாளைக்கு ஃபியூச்சர் நல்லா இருக்கும். இல்லைன்னா நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இதெல்லாம் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்களேன். இன்னைக்கே இந்த சீர்கேடு சீரழிவு இருக்கு, நாளைக்கு உங்களோட பிள்ளைங்களுக்கு நீங்க என்னவா இருப்பீங்க? எப்படி நீங்க ஒரு குழந்தைய பெற்று வளர்த்து ஆளாக்கி ஒரு சமூகத்துல ஒரு பர்சனா நீங்க நிறுத்துவீங்க? நிறுத்த முடியாது. இப்படி எல்லாம் காலம் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் காலம் இருக்குல்ல, ஸ்கூலுக்கு காலம் இருக்கா, ஆபீஸ் காலம் இருக்கா, ஃபில் பண்ணி தானே போறீங்க. எல்லா இடத்துலயும் ஃபில்லப் இருக்கா? சாதாரண ஒரு துணி கடைக்கு போறீங்க, ஃபில்லப் பண்ணி தானே கொடுத்துட்டு வரீங்க. அப்ப லைஃபுக்கும் ஃபில்லப் பண்ணு. இப்படிதான், இதுதான் வாழ்க்கை. இப்படி நீ இன்னொருத்தர் கூட நீ போனாலும் என்கொயரி இருக்கு, அப்ப பயம் இருக்கும்ல. நீ யாருக்கு பயப்படுற? முன்னாடி வந்து கடவுளுக்கு பயப்படுன்னு சொன்னாங்க, மனசாட்சிக்கு பயப்படுனாங்க. இன்னைக்கு மனசாட்சியும் கொண்டுட்டீங்க, கடவுள் இருக்கான்னு கேள்வி வேற கேட்டுக்கிறீங்க.
கடவுள்
அப்போ சட்டத்துக்கு நீ பயந்தானே ஆகணும், அதை மீறி உன்னால ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல. அப்ப நீ பண்ணு.
இதெல்லாம் சொன்னா பூமர்ன்றாங்க மேம்.
இல்ல சட்டம் வரும், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா ஒரு அளவுக்கு மேலதான் பார்ப்பாங்க. எண்டு வரைக்கும் எல்லாமே சகிப்புத்தன்மையோட தான் எல்லாமே நடக்கும். ஒரு ஸ்டேஜுக்கு மேல அந்தந்த இடத்துல கட் பண்றதுக்கு யாராவது ஒருத்தர் வருவாங்க, அதை வந்து செயல்படுத்துவாங்க.
கப்பல் இன்ஃப்ளூயன்சர் அப்படின்ற ஒரு விஷயம் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க மேம்?
அதாம்மா தனியா போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் சில பேர் வந்துட்டு சரி நீ நல்லா தான் பண்ற, ஊருக்குள்ள தனியா போட்டா கீழே கழுவி ஊத்துறோம் பேசுவான், இவன் புருஷன் பாரு இவளை ஆட விட்டுட்டு வேடிக்கை பார்க்கறான்னு, நானும் சேர்ந்து வரேன், அப்ப கொஞ்சம் பேச்சு குறையும், ரெண்டு பேரும் ஃபெமிலியர் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி மனநிலைக்கு வந்தவங்க தான் இன்னைக்கு இவங்க. நான் பண்றேன் நீ பண்றேன் அப்படின்லாம் தனித்தனியா பண்ணிட்டு தான் இருந்தவங்க. அதுக்கப்புறம் ஒட்டுக்க பண்ணா இன்னும் கொஞ்சம், அதாவது ஃபேமிலியா பண்றாங்கப்பா, அவங்க குடும்பமா இருக்காங்கப்பா அப்படிங்கிற மாதிரி போயிடும். பர்டிகுலரா இது இந்த ஒரு ஃபேமிலி இப்படி பண்ணுது, இன்னொன்னு ஏய் நம்மளோட அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கலாம், அப்படி பண்ணா அதை பாக்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
குடும்பமா அடிச்சுக்கிறாங்க மேம்.
ஆக்சுவலா இப்படி பாக்குறவங்க மனநிலையில எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, அவங்க லைஃபை ஸ்பாயில் பண்ணிட்டு அதை வந்து ஒரு காசப் பேசுறவங்க இந்த மாதிரி ஆளுங்க தான் அதெல்லாம் பார்ப்பாங்க.
ஆக்சுவலா நம்ம போடுறவங்கள தப்பு சொல்லக்கூடாது மேம், பாக்குற நம்மளதான் வந்து தப்புன்னு சொல்லணும்.
ஆமா, வியூஸ் பாக்குறீங்களா உங்களுக்கு எத்தனை வியூஸ் போயிருக்குன்னு?
ஏன்?
அவங்க வந்து அவங்கள ரசிக்கணும்னு தானே பண்றாங்க. அப்போ நான் என்ன சொல்றேன், நீ பாக்கலைன்னா வியூஸே போகலைன்னா பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. என்ன பண்ணாலும் பாக்குறதுக்கு இருக்காங்க அப்படிங்கிற மனநிலைக்கு அவங்க இருக்கிறனாலதான் அவங்க போயிட்டே இருக்காங்க. இதுங்க பார்த்துட்டு கீழே கமெண்ட் போட்டுட்டே இருக்குதுங்க, அவ்வளவுதான்.
தொடர்ந்து பேசுவோம் மேம். நன்றி.
நன்றி.